வணக்கங்க, நான் உங்கள் கவிதா ஜீவா பேசுகிறேன். இது வள்ளுவமும் வரலாறும் எபிசோட் நம்பர் 4. ஒவ்வொரு வாரமும் நாம் ஒரு திருக்குறளை எடுத்துட்டு அதோட பொருத்தமான வரலாற்று நிகழ்வை பொருத்தி பார்த்து அது மூலமாக திருக்குறளை விளக்குறோம். அந்த வகையில் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்க திருக்குறள், பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. அறிவுடைய குழந்தைகள் தவிர ஒரு மனிதனுக்கு அடைய வேண்டிய செல்வங்கள் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது. இல்லை, இதை இப்படி கூட எடுத்துக்கலாம், அறிவுடைய குழந்தைகள் தவிர நாம் வேற ஒரு செல்வத்தை அடைய வேண்டியது அப்படின்னு நினைக்கிறதில்ல, நாம் மதிப்பு கொடுக்கறதில்ல அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதோட தொடர்புடைய வரலாற்று நிகழ்வு அப்படிங்கும்போது சேர மன்னர் நெடுஞ்சேரலாதன் பற்றி நமக்கு தெரியும். இவரை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லா தெரியும். இவர் வஞ்சி மாநகரத்தை இப்போதைய கருவூரை தலைநகராக கொண்டு சேர நாட்டை ஆண்டவர். இந்த நெடுஞ்சேரலாதன் 58 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சவர். இவர் இமயமலை வரைக்கும் போய் வெற்றி கொடி நாட்டியவர். இவர் சோழ நாட்டை சேர்ந்த மணக்கிள்ளி மகள் நற்சோனைய மணந்தவர். அந்த மணக்கிள்ளி தான் திருமாவளவன் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு, அது தனி கதை. இவங்களுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. முதல் பையன் செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன் சொல்லுவோம். இளையவர் இளங்கோவடிகள். சேரன் செங்குட்டுவன் வடதிசை போனதும், அதாவது இமயமலை நோக்கி போனதும், கண்ணகி கோயில் எடுத்ததும் வரலாறு. ஆனா இவர் மன்னர் ஆகிறதுக்கு முன்னாடி நெடுஞ்சேரலாதன் அரசனா இருந்த நேரத்துல அவைக்கு ஒரு நிமித்தகன் வந்தானா. நிமித்தகன்னா குறி சொல்றவன் மாதிரி, ஒரு ஜோசியக்காரன்னு வச்சுக்கோங்களேன், ஜோசியம் பார்க்குறவர். அரசரையும் அவரோட பசங்களையும் பார்த்துட்டு, அரசே நீங்க சீக்கிரமே மேலுலகம் போயிடுவீங்க, நீங்க தாங்கி காக்கிற செங்கோலை உங்க பையன்கள்ல இளையவன் தான் காப்பான், அவனுக்கே அந்த தகுதி உண்டு, மூத்தவனுக்கு அதாவது சேரன் செங்குட்டுவனுக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம். அதாவது மூத்தவன் தான் செங்குட்டுவன், இளைய மகன் இளங்கோ. அந்த நிமித்தகன் இப்படி சொன்னதும் செங்குட்டுவனுக்கு வருத்தமா போச்சு. நியாயமா அரசுரிமை பெரியவனான பட்டத்து இளவரசன் சேரன் செங்குட்டுவனுக்கு தானே போகணும். அவன் முகம் கொஞ்சம் வாழ்னதை பார்த்த இளங்கோ அதே சபையில எனக்கு அரசுரிமை வேணாம், நான் துறவு பூண்டு துறவியாக போறேன் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி அறிவிச்சிட்டாராம். அவர் தான் இளங்கோவடிகள். இவர் துறவியானது மட்டும் இல்லாம சிலப்பதிகாரம் அப்படிங்கிற காவியத்தை நமக்கு கொடுத்தவர். சரி, இவ்வளோ அன்பு உள்ளம் கொண்ட தம்பிக்கு அண்ணன் என்ன பண்ணாரு? தான் தம்பி எழுதின சிலப்பதிகார காப்பியத்தோட தலைவியான பத்தினி தெய்வம் கண்ணகிக்கு கோயில் எடுத்தார். அந்த பத்தினி தெய்வ சிலை செய்ய கல் எடுக்க இமயமலை வரைக்கும் போனாரு. கங்கையில புனித நீர் வழிபாடு செஞ்ச கல்லை இங்க எடுத்துட்டு வந்து அதை வச்சு கோயில் கட்டினாரு. இது மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் அன்பு செஞ்ச 2 புதல்வர்களை பெற்றெடுத்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கு இதை விட வேற என்ன புகழ் வேணும், பேரு வேணும்?
இவர் குமரி முதல் இமயம் வரை ஆண்ட புகழை விட இது மேல். இந்த சேரன் செங்குட்டுவன் வடநாட்டுக்கு படையெடுத்து போகும்போது ஆணவத்தால இகழ்ந்து பேசின வட ஆரிய அரசர் கனக விஜயரை கங்கை கரையில வென்று அவங்க தலைமையிலேயே அந்த கல்லை ஏத்திட்டு வந்து கோயில் கட்டி விழா எடுத்தவர். பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. நன்றி.